அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்ஷா அல்லாஹ் இன்று தொழுகையை பற்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸ்களையும் மற்றும் எப்படி தொழுகுவது என்பதை பற்றி விவரமாக பார்க்கலாம். பெரும் பாவங்களை தவிர்த்து கொண்டால் ஐங்கால தொழுகை முறை ஒரு தொழுகைக்கும் மற்றொரு தொழுகைக்கும் இடையில் ஏற்படும் சிறிய பாவங்களையும், ஒரு ஜும்மா முதல் மறு ஜும்மா வரை ஏற்படும் சிறிய பாவங்களுக்கும், ஒரு ரமலான் நோன்புகள் முதல் மற்ற ரமலான் வரை ஏற்படக்கூடிய பாவங்களுக்கும் பரிகாரமாக இருக்கிறது. முஸ்லீம். உங்கள் ஒருவருடைய வீட்டின் எதிரே ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் அவர் 5 நேரம் குளிப்பாராயின் அவருடைய உடலில் அழுக்கு இருக்க இயலுமா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். சஹாபாக்கள் இருக்காது நாயகமே என்று பதிலளித்தார்கள். இவ்வாறுதான் 5 நேர தொழுகைகளும் அவற்றின் மூலம் அல்லாஹ் தாலா நம்மளுடைய பாவங்களை அழித்து விடுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். புகாரி, முஸ்லிம். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நற்செயல்களில் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிரியமானது எது என்று கேட்டார்கள். தொழுகைகளை அந்தந்த நேரத்தில் தொழுவது என்று பதிலளித்தார்கள். பிறகு எது என்று கேட்டேன். பெற்றோரை பேணுவது, அவர்கள் சொன்னபடி கேட்டு நடப்பது என்று கூறினார்கள். அதற்கு பிறகு எது என்று கேட்டேன். அல்லாஹ்வுடைய பாதையில் செல்வது என்று கூறினார்கள். முஸ்லிம்களுக்கும் காஃபிர்களுக்கும் இடையிலுள்ள வித்தியாசம் தொழுகையை விடுவதுதான். உங்களில் 5 நேர தொழுகைகளை தொழுகுங்கள். உங்களின் ரமலான் மாதத்தில் நோன்பு வையுங்கள். உங்கள் பொருட்களுக்குரிய தர்ம வரியை நிறைவேற்றுங்கள். தலைவர்களின் ஏவலுக்கு கட்டுப்பட்டு செயல்படுங்கள். அல்லாஹ்வுடைய சொர்க்கத்தில் புகுவீர்கள். திர்மிதி என்ற நூலில் உள்ளது. உங்களுடைய பிள்ளைகள் 7 வயது அடையும் பொழுது அவர்களை தொழுகுமாறு ஏவுங்கள். அவர்கள் 10 வயது ஆகிவிட்டால் அவர்களை அதற்காக அடித்து வலியுறுத்துங்கள். மேலும் அவர்களை படுக்கையில் தனியே பிரித்து வையுங்கள். நமக்கும் முனாஃபிக்குக்கும் என்ற நயவஞ்சகர்களுக்கும் மத்தியிலுள்ள ஒப்பந்தம் தொழுகைதான். எனவே அதை யார் விட்டார்களோ அவர்கள் காஃபிராகி விடுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நல்ல முறையில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன். யார் எந்த காரணமும் இல்லாமல் 2 ரக்காத் தொழுகிறார்களோ அவர்களுடைய முன்பின் பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், தொழுகையை பற்றி ஒரு நாள் அப்பொழுது யார் அதை பேணி நடக்கிறார்களோ அவனுக்கு ஒரு பிரகாசமும் அல்லாஹ்வுடைய ஒரு ஆதாரமும் கியாமத் நாளில் வெற்றியும் கிடைக்கும். யார் அதை பேணி நடக்கவில்லையோ அவருக்கு பிரகாசம் கிடைக்காது, ஆதாரம் கிடைக்காது, வெற்றியும் கிடைக்காது. கியாமத் நாளில் தொழுகையை விட்டவர்கள் காரூன், ஃபிர்அவுன், ஹாமான் போன்ற பெரிய பாவிகளோடு சேர்ந்திருப்பார்கள் என்று சொன்னார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா.
இதை விட்டு அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நீர் வெட்டி கொலை செய்யப்பட்டாலும் நெருப்பிலிட்டு கரிக்கப்பட்டாலும் சரியே, அல்லாஹ்வுக்கு எந்த வஸ்துவையும் இணை வைக்கக்கூடாது என்றும் வேண்டுமென்றே ஃபர்லாக்கப்பட்ட தொழுகைகளை விடக்கூடாது என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி உபதேசம் செய்தார்கள். ஏனென்றால் யார் வேண்டுமென்றே தொழுகையை விட்டார்களோ அவனை விட்டு அல்லாஹ் தஆலா பொறுப்பை நீங்கி விடுகிறது. யாருக்கு அசர் தொழுகை தவறி போய்விடுகிறதோ அவன் அவனுடைய குடும்பத்தாரையும் சொந்த பந்தங்களையும் விட்டு பிரிக்கப்பட்டவனாக ஆகிவிடுவான். புகாரி, முஸ்லிம். யாருக்கு அசர் தொழுகை வேண்டுமென்றே விடுகின்றானோ அவனுடைய அன்றைய நாளின் நற்செயல்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு விடுகின்றன. புகாரி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அமல்களில் சிறந்தது எது என்று கேட்கப்பட்ட பொழுது தொழுகையை ஆரம்ப நேரத்தில் தொழுவது என்று பதிலளித்தார்கள். சூரியன் உதயமாவதற்கு முன்பும் சூரியன் மறையும் முன்பும், அதாவது ஃபஜர் தொழுகையும் அசர் தொழுகைகளையும் தொழுபவர் நரக நெருப்பில் நுழைய மாட்டார். யார் இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுவாரோ அவர் பாதி இரவு நின்று வணங்கியவர்களைப் போலாவார். யார் சுபோ தொழுகையை ஜமாத்தோடு தொழுவாரோ அவர் இரவு முழுக்க நின்று வணங்கியவரைப் போலாவார். யார் இந்த இரண்டு குளிர்ச்சியான நேர தொழுகை, அதாவது சுபு இஷா தொழுகைகளை தொழுவார்களோ அவர் சொர்க்கம் புகுவார். புகாரி, முஸ்லீம். உங்களில் ஒருவர் முறையோடு ஒழு செய்து தொழுகையை தவிர வேறு எதையும் நாடாத நிலையில் பள்ளிவாசலுக்கு வருவாரே ஆனால் பள்ளியில் புகும் வரை அவர் நடக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் தாலா ஒரு பாவத்தை மன்னிக்கின்றான், ஒரு அந்தஸ்தை உயர்த்துகின்றான். பள்ளியில் அவர் நுழைந்த பிறகு அவர் பள்ளியில் இருக்கும் காலமெல்லாம் தொழுகையில் இருப்பவராகவே கவனிக்கப்படுகிறார். இப்னு மாசா. சுப்ஹானல்லாஹ். இருள் நேரங்களில் தொழுகைக்காக பள்ளிவாசலின் பக்கம் நடந்து செல்பவர்கள் அல்லாஹ்வுடைய அருளுக்கு சொந்தமானவர்கள். இப்னு மாஜா. முந்திய அணியில் நின்று தொழுபவர்களை நோக்கி அல்லாஹும் அவனுடைய மலாய்க்கத்துகளும் ஸலவாத்து சொல்கிறார்கள். இப்னு மாஜா. தொழுகையை தொழுக வேண்டும் என்று ஒருவன் நாடினாலும் கூட அவனை பொறுத்த நன்மையில் அவன் தொழுகையில் இருப்பவனைப் போலவே இருக்கின்றான். மிஷ்காத். கூட்டு தொழுகை ஜமாத்தோடு தொழுவது தனித்து தொழுகுவதை விட 27 மடங்கு சிறந்தது ஆண்களுக்கு. யார் பள்ளியின்பால் தொழுகைக்காக காலையிலோ மாலையிலோ விரைகின்றாரோ அவர் விரையும் பொழுதெல்லாம் அல்லாஹ் தஆலா அவருக்கு சொர்க்கபதியில் ஒரு வீட்டை தயார் செய்து ஒரு விருந்தை தயார் செய்து கொண்டே இருக்கின்றான். புகாரி. 3 பேர் அல்லாஹுடைய பொறுப்பில் இருக்கிறார்கள். அவர்களில் ஒருவர் தொழுகைக்காக பள்ளியின்பால் விரைந்தவர், இன்னொருவர் அல்லாஹுடைய பொறுப்பில் இருக்கின்றார். மலாய்க்கத்துக்கள் மலக்குமார்கள் உங்களில் ஒருவர் தொழுது முடித்த அவருடைய தொழுகுமிடத்தில் யாருடனும் பேசாமல் இருக்கும் காலம் வரை அவரின் மீது செலவாத்து சொல்கின்றார்கள். யா அல்லாஹ், இவருக்கு நீ கிருபை செய்வாயாக, அவரை மன்னிப்பாயாக என்று துஆ செய்கிறார்கள். புகாரி. யார் 40 நாட்கள் தொடர்படியாக இஷா தொழுகையை முதல் ரக்காத் தவறவிடாமல் தொழுகிறார்களோ அவருக்கு அல்லாஹு தாலா நரக நெருப்பிலிருந்து விடுதலை அளிக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். இதுவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை கேட்டோம். வேண்டுமென்றே தொழுகை விடுவோன் காஃபிராகி விடுகிறான். ஆகவே தொழுகையில் நாம் கவனமாக தொழுக வேண்டும். தொழுகை யார் மீது கடமை? இஸ்லாம் முஸ்லீம் அல்லாதவர்கள் மீது கடமை இல்லை. யுக்த வயது சிறுவர்கள் மீது ஃபரல் அல்ல. அறிவு பைத்தியக்காரர்கள் மீது ஃபரல் அல்ல. அதாவது வயது வந்திருக்க வேண்டும், அறிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும், முஸ்லீம்களாக இருக்க வேண்டும். இந்த மூன்றும் இருந்தால் 7 வயது அடைந்த சிறார்களை தொழுகையை கொண்டு ஏவ வேண்டும். 10 வயதாகி அவர்கள் தொழுகவில்லை என்றால் தொழுகை விடுவது என்று கையால் அடித்து தொழுகை பயம் காட்ட வேண்டும். பிரம்பு, குச்சி முதலியவைகள் வைத்து அடிக்கக்கூடாது. தொழுகை கடமையாவதற்குள்ள காரணங்களாகிறது அந்த தொழுகைக்குள்ள நேரங்களாகும். அதாவது அந்த தொழுகை நேரம் வரும் பொழுது அந்த தொழுகை கடமையாகி விடுகிறது. இன்ஷா அல்லாஹ் நாம் சரியான முறையில் நம்முடைய குழந்தைகளை தொழுக வைப்போம். நாமும் சரியான முறையில் தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். தொழுகை முறையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். ஹனஃபியுடைய சட்டங்கள். ஹனஃபி முறையை பின்பற்றுபவர்கள் இந்த சட்டங்களை பின்பற்றி தொழுக வேண்டும். நல்ல முறையில் ஒழு செய்துவிட்டு கிப்லாவை முன்னோக்கி இந்த நேர தொழுகையை தொழுகின்றேன் என்று முதலில் நியத்து வைத்துக்கொண்டு 2 காதுகளையும் காது சோனை வரை அல்லாஹு அக்பர் என்று சொல்லி தொப்புளுக்கு கீழ் கட்டிக்கொள்ள வேண்டும் ஆண்கள். பிறகு சனா அவுது பிஸ்மி ஓதி சூரத்துல் ஃபாத்திஹா என்று அல்ஹம்து சூராவும் பிறகு இன்னொரு துணை சூராவும் ஓத வேண்டும். அதற்கு பிறகு அல்லாஹு அக்பர் என்று கூறி ருக்குவிற்கு செல்ல வேண்டும். அதில் 3 முறை சுப்ஹான ரப்பியல் அலீம் என்று கூற வேண்டும். பின்பு ருக்குவிலிருந்து எழுந்து நின்று சமியல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லி நிற்க வேண்டும். பிறகு ரப்பனா லக்கல் ஹம்த் என்று சொல்லிக்கொண்டே சஜ்தாவிற்கு சென்று விட வேண்டும். அல்லாஹு அக்பர் என்று சொல்லி சஜ்தாவை செய்ய வேண்டும். சுஜூதில் 3 முறை சுப்ஹான ரப்பியல் ஆலா என்று ஓத வேண்டும். பின்பு அல்லாஹு அக்பர் என்று கூறி அமர வேண்டும். பின்பு அல்லாஹு அக்பர் என்று கூறி இரண்டாவது சஜ்தாவிற்கு செல்ல வேண்டும். அதில் முன்பு போல சுப்ஹான ரப்பியல் ஆலா என்று 3 முறை ஓத வேண்டும். பிறகு எழுந்து முதல் ரக்காத்தை போலவே இரண்டாவது ரக்காத்தையும் பூர்த்தி செய்ய வேண்டும். தனா ஓத வேண்டியது தேவையில்லை. சூரத்துல் ஃபாத்திஹாவும் துணை சூராவும் ஓத வேண்டும். முதல் ரக்காத்தை போலவே ருக்கு சஜ்தாக்கள் சரியான முறையில் செய்த பிறகு 2 சஜ்தாக்கள் செய்த பின் சுபு தொழுகையாக இருந்தால் ஃபர்லான 2 ரக்காத் தொழுகை, அதில் அத்தஹியாத் ஓதி தரூத் இப்ராஹிம் மற்றும் மற்ற துஆக்களை ஓத வேண்டும். மற்ற தொழுகைகளாக இருந்தால் அத்தஹியாத்து மட்டும் ஓதிவிட்டு எழுந்து மூன்றாவது ரக்காத்து நான்காவது ரக்காத்து ஃபர்ல் தொழுகைகளில் அல்ஹம்து சூராவை மட்டுமே ஓத வேண்டும். சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளில் துணை சூராவும் ஓத வேண்டும். ஃபர்ல் தொழுகைகளுக்கு மட்டும், அதாவது லுஹருடைய 4 ரக்காத் ஃபர்லில் முதல் 2 ரக்காத்திற்கு துணை சூரா ஓத வேண்டும். இரண்டாவது 2 ரக்காத் வெறும் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். அசருடைய 4 ரக்காத், இஷாவுடைய 4 ரக்காத். மஹ்ரிப் தொழுகையில் மூன்றாவது ரக்காத்திற்கு வெறும் சூரத்துல் ஃபாத்திஹா மட்டும் ஓதி தொழுது கொள்ள வேண்டும். அதன் பிறகு அத்தஹியாத், தரூத் இப்ராஹிம் மற்ற துவாக்கள் ஓதி 2 பக்கமும் சலாம் கொடுத்து தொழுகையை முடித்துக் கொள்ள வேண்டும். பிறகு தஸ்பீஹ் ஓதி துவா செய்து கொள்ள வேண்டும். இமாமை பின்பற்றி தொழுகும் பொழுது தக்பீர் கட்டி ஓது தனா மட்டும் ஓத வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்து சூரா, துணை சூரா எதுவும் ஓதக்கூடாது. மௌனமாக நின்று அவர் ஓதுவதை கேட்க வேண்டும். பரலான தொழுகை முடிந்த பிறகு ஆயத்துல் குர்சியை முழுவதுமாக ஓதி முடிந்த பிறகு பிஸ்மில்லாஹில்லதி லா இலாஹா இல்லாஹுர் ரஹ்மானு ரஹீம் என்ற துவாவை ஓத வேண்டும். இஸ்திக்ஃபர் அஸ்தக்ஃபிருல்லாஹுல்லதி லா இலாஹா இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி என்று ஓதலாம். அல்லாஹும் அன்த சலாம் வ மின்க சலாம் தபாரக்த யா ஸல் ஜலாலி வல் இக்ராம் இந்த துவாவையும் ஓதலாம். இன்னும் அல்லாஹ்விடம் நமக்கு தெரிந்த துவாக்களை ஓதலாம். துவா என்று பயான் இருக்கின்றது, அதில் சென்று அந்த துவாக்களை நீங்கள் கேட்டு பாடமிட்டு அதனையும் கேளுங்கள் இன்ஷா அல்லாஹ். தொழுகையின் நேரங்கள். ஃபஜ்ருடைய தொழுகையுடைய நேரம் கிழக்கு வானத்தில் மெய் வெள்ளை தோன்றியதிலிருந்து சூரியன் உதயமாவதற்கு கொஞ்சம் முன் வரையிலுமாய் இருக்கும். லுஹர் தொழுகையின் நேரம் சூரியன் நடு உச்சியை விட்டு சாய்ந்ததிலிருந்து ஒரு வஸ்துவின் நிழல் அந்த வஸ்துவின் நீளத்தை காட்டிலும் 2 மடங்கு ஆகிற வரையிலும் ஆக இருக்கும். அபு யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இமாம் முஹம்மது ரஹமத்துல்லாஹி அலைஹி ஆகியவர்கள் கருத்துப்படி 1 மடங்கு ஆகிற வரையிலுமாயிருக்கும். அசர் தொழுகையின் நேரம் ஒரு வஸ்துவின் நிழல் இரு மடங்கு ஆனதிலிருந்து சூரியன் மறையும் வரையில் ஆகும் இருக்கும். மஹ்ரீப் தொழுகையின் நேரம் சூரியன் மறைந்ததிலிருந்து ஃபத்வாவான சொற்படி செவ்வானம் மறையும் வரையிலுமாயிருக்கும். இஷா தொழுகையின் நேரம் செவ்வானம் மறைந்து இருட்டு வந்த பிறகு மறுவிடியல் தோன்றுவதற்கு முன்பு, அதாவது கிழக்கு வெளுக்கும் வரை இஷாவுடைய வக்து உள்ளது. வித்ரு தொழுகையின் நேரமும் இஷா தொழுகையின் நேரத்தை போலவே இருக்கும். தொழுகைக்கு ஹராமான 3 நேரங்கள். 3 நேரங்களில் கலாவான அல்லது அதாவான எந்த ஃபரலான வாஜிபான தொழுகைகளையும் தொழுகக்கூடாது. அந்த நேரங்கள் 3. முதலில் சூரியன் உதயமாகிக் கொண்டிருக்கும் பொழுது அது நன்றாக உயரும் வரை தொழுகக்கூடாது. இரண்டாவது, சூரியன் நடுவானத்தில் உச்சியில் இருக்கும் பொழுது அது நடுவானத்தை விட்டு சிறிதளவு சாயும் வரை தொழுகக்கூடாது. மூன்றாவது, சூரியன் மஞ்சள் நிறமாக மாறி மறையக்கூடிய நேரம். ஆனால் அந்த நாளின் அசர் தொழுகையை மட்டும் கலாவாகி விடாதிருக்கும் பொருட்டு சூரியன் மறையும் வரை தொழுது கொள்ளலாம். முடிந்தவரை சீக்கிரமாக தொழுது கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த மூன்று நேரங்களிலும் தொழுவது ஹராமாகும் இன்ஷா அல்லாஹ். இந்த நேரங்களில் தொழுகையை விட்டும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். குர்ஆன் ஓதலாம், திக்ரு செய்யலாம், மற்ற அமல்கள் செய்யலாம். தொழுவது மட்டும் கூடாது. தொழுகையின் சுன்னத்துக்கள் 21. தக்பீர் தஹ்ரீமா சொல்லும் முன்பு இரண்டு கைகளையும் காது வரை உயர்த்துவது. இரண்டு கைகளின் விரல்கள் திறந்த நிலையில் கிப்லாவை முன்னோக்கியவாறு இருப்பது. தக்பீர் தஹ்ரீமாவின் போது குனியாமல் இருப்பது. இமாம் தக்பீர் தஹ்ரீமா மற்றும் ருக்குனிலிருந்து மற்றொரு ருக்குனுக்கு சொல்வதற்காக உள்ள தக்பீர்களை தேவையான அளவுக்கு சப்தமாக சொல்வது. இடது கையின் மேல் வலது கையை வைத்து தொப்புளின் கீழ் வைப்பது. ஷனா ஓதுவது, அவுது பில்லா ஓதுவது, பிஸ்மில்லாஹ் ஓதுவது. பரல தொழுகையின் மூன்றாவது நான்காவது ரக்காத்துக்களில் சூரத்துல் ஃபாத்திஹா, அதாவது அல்ஹம்து சூரா மட்டும் ஓதுவது. சுன்னத்தான முறைப்படி கிராத் ஓதுவது, அதாவது தொழுகையில் குர்ஆனை எந்த அளவு ஓதுவது சுன்னத்தோ அந்த அளவு ஓதுவது. ஆமீன் சொல்வது. சனா அவுது பிஸ்மி ஓதிய பிறகு சூரா ஓதிய பின் ஆமீன் ஆகியவற்றை சத்தமில்லாமல் சொல்வது. ருக்கு சுஜூதில் 3 முறை தஸ்பீஹ் சொல்ல வேண்டும். ருக்குவில் தலை மற்றும் முதுகை சமமாக இருக்க செய்ய வேண்டும். ஆண்கள் இரு கைகளின் திறந்த விரல்களை முழங்காலை பிடித்து கொள்ள வேண்டும். சிறு நிலையில் சமியல்லாஹு லிமன் ஹமிதஹ் என்றும் அவரை பின்பற்றும் முக்ததி ரப்பனா லக்கல் ஹம்த் என்றும் சொல்வது. தனித்து தொழுபவர்கள் இந்த இரண்டையுமே சொல்வது சுன்னத்து. சஸ்தாவிற்கு செல்லும் பொழுது முதலில் இரண்டு முட்டுக்கால்களையும் பின்பு இரண்டு கைகளையும் பின்பு மூக்கையும் அடுத்து நெற்றியையும் வைப்பது. இருப்பு சிறு இருப்பில் இடது காலை விரித்து வைத்து அதன் மேல் அமர்வது. வலது காலின் விரல் நுனியில் கிப்லாவை முன்னோக்கியவாறு வலது காலை நிறுத்தி வைத்தல் மற்றும் இரண்டு கைகளையும் தொடையின் மீது வைத்தல். அத்தஹியாத்தில் அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹ் என்று சொல்லும் பொழுது கலிமா விரலை உயர்த்தி இஷாரா செய்து இல்லல்லாஹ் சொல்லும்போது விட்டு விடுவது. கடைசி இருப்பில் அத்தஹியாத்துக்கு பிறகு தரூதே இப்ராஹிம் சலவாத்து ஓதுவது. தரூதே இப்ராஹிமுக்கு பிறகு துஆ ஓதுவது. முதலில் வலது பக்கமும் பிறகு இடது பக்கமும் திரும்பி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று கூறுவது. மலக்குமார்களை நியத் செய்து கொள்வது. இவை அனைத்தும் சுன்னத்துக்களாகும். தொழுகையின் சர்த்துக்கள், அதாவது வெளி பரலுகள் 7, உள் பரலுகள் 6.
தொழுகையின் வெளி ஃபர்லுகள்: உடல் சுத்தம், உடை சுத்தம், தொழுகின்ற இடம் சுத்தம், மர்மஸ்தானத்தை மறைப்பது, தொழுகையின் நேரம் அறிதல், கிப்லாவை முன்னோக்குதல், நியத்து செய்வது. தொழுகையின் உள் ஃபர்லுகள் 6. முதல் தக்பீர் தஹ்ரீமா, நிலை நிற்பது, 3 ஆயத்தின் அளவு கிராத் ஓதுவது, ருக்கு செய்வது, 2 சஜ்தாக்கள் செய்வது, கடைசி இருப்பில் அத்தஹியாத் அளவிற்கு உட்காருவது. தொழுகையின் வாஜிபுகள் 14. ஃபர்லு தொழுகைகளின் முந்தைய 2 ரக்காத்துக்களை கிராத்துகளாக குறிப்பாக்குவது. ஃபர்லு தொழுகையின் 3வது 4வது ரக்காத்துக்களை தவிர அனைத்து தொழுகையின் அனைத்து ரக்காத்துக்களிலும் ஃபாத்திஹா சூராவுடன் துணை சூரா ஓதுவது. ஃபர்லு தொழுகையின் முதல் 2 ரக்காத்துக்களும் வாஜிப், சுன்னத் மற்றும் நஃபில் தொழுகைகளில் அனைத்து ரக்காத்துக்களும் ஃபாத்திஹா சூரா ஓதுவது. இணைப்பு சூறாவிற்கு முன்பு ஃபாத்திஹா சூரா ஓதுவது. கிராத், ருக்கு, சுஜூத் மற்றும் ரக்காத்துக்கள் வரிசை முறையை தர்த்தீபோடு பேணி தொழுவது. ருக்குவிலிருந்து எழுந்து நேராக சிறு நிலை நிற்பது. 2 சஜ்தாக்களுக்கு இடையில் சிறு இருப்பு இருப்பது. ருக்கு, சுஜூத் போன்றவைகளை நல்ல முறையில் நிதானத்தோடு தொழுது நிறைவேற்றுவது. முதல் இருப்பு மற்றும் 3ஆம் 4ஆம் ரக்காத் தொழுகையில் 2 ரக்காத்துக்களுக்கு பிறகு அத்தஹியாத் அளவுக்கு அமர்வது. 2 ரக்காத்துக்களிலும் அத்தஹியாத்து ஓதுவது. முதலிய தொழுகைகளில் இமாம் சப்தமிட்டு கிராத் ஓதுவது. லுஹர் மற்றும் அசர் போன்றவற்றில் மெதுவாக ஓதுவது. சலாமுடைய வார்த்தையை கொண்டு தொழுகையை முடிப்பது. வித்ர் தொழுகையில் குனூத் ஓதுவது. குனூத்துக்காக தக்பீர் சொல்வது. இரு ஈது தொழுகைகளிலும் அதிகமான தக்பீர்கள் சொல்லுவது. இவை அனைத்தும் தொழுகையுடைய வாஜிபுகளாகும். அடுத்து தொழுகையின் முஸ்தஹபுகள் 6 பார்க்கலாம். தக்பீர் தஹ்ரீமாவின் பொழுது சட்டை கையிலிருந்து இரு உள்ளங்கைகளை வெளியேற்றிக் கொள்வது. 2 பாதங்களுக்கு இடையில் 4 விரல் அளவு இடைவெளி விடுவது. தனித்து தொழுபவர்கள் ருக்கு சுஜூதில் 3 தஸ்பீக்கு மேல் ஒற்றைப்படையாக அதிகமாக சொல்வது. நிலையின் பொழுது சஜ்தா செய்யும் இடத்தையும், ருக்குவின் பொழுது பாதத்தின் கட்டை விரலையும், சஜ்தாவின் பொழுது மூக்கின் நுனியையும், இருப்பின் பொழுது மடியையும், சலாமின் பொழுது தோள் புஜத்தையும் பார்க்க வேண்டும். முடிந்தவரை இருமல் வந்தால் அடக்கிக் கொள்ள வேண்டும். கொட்டாவி வரும் பொழுது வாயை அடக்கிக் கொள்வது. அடக்க முடியாவிட்டால் நிலையில் கியாமில் வலது கையின் மேல் பகுதியாலும் மற்ற இடங்களில் இடது கையின் மேற்பகுதியாலும் வாயை மூடிக்கொள்ள வேண்டும். தொழுகையின் மக்ரூஹ்கள். மக்ரூஹினால் தொழுகை முறியாது என்றாலும் நன்மைகள் குறைந்துவிடும். தொழுகையின் நிலை ருக்கு போன்ற உள் ஃபர்லில் உள்ள ஒரு செயலில் சொறிவது போன்ற செயல்கள் செய்வது, நெற்றியில் பட்ட தூசி மண் இவைகளை துடைத்து விடுவது, ருக்குவில் தலையையும் ஆசனத்தையும் சமமில்லாமல் வைப்பது, அசைவது, திரும்புவது, ஃபர்லு தொழுகையில் ஒரே சூறாவை மடக்கி மடக்கி ஓதுவது, 2 சிறிய சூறாக்களுக்கு இடையில் ஒரு சூறாவை மட்டும் விட்டு விடுவது, சஜ்தாவில் வயிற்றோடு தொடையை சேர்ப்பது, மலஜலத்தை அடக்கி கொண்டு தொழுவது.
நடைபாதைகளிலும் தெரு மைதானங்களிலும் திரை மறைவின்றி தொழுவது. முந்தின சப்பில் வரிசையில் இடம் இருக்கும் பொழுது பின் சப்பில் தொழுவது. உருவம் பதித்த துணிகளை அணிந்து தொழுவது. தொழுகையில் தஸ்பீஹ் மற்றும் ஆயத்துக்களின் எண்ணிக்கையை விரல்களால் எண்ணுவது. விரல்களை அழுத்திக் கொள்வதன் மூலம் எண்ணிக்கொள்ளலாம். தோளில் இரண்டு பக்கமும் துண்டை தொங்கவிட்ட நிலையில் தொழுவது. அழுக்கான துணிகளை அணிந்து தொழுகுவது. ஆனால் வேறு துணி எதுவுமே இல்லாவிட்டால் தொழுகலாம். அலட்சியமாக தொப்பி இல்லாமல் தலை திறந்திருக்கும் நிலையில் தொழுவது. தொழுகும் பொழுது தொப்பி அல்லது தலைப்பாகை கீழே விழுந்துவிட்டால் சிரமமின்றி அதை எடுத்து அணிந்து கொள்வது சிறந்ததாகும். ஆனால் சிரமத்தோடு அமலே கஷீர் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்கள் தங்கள் முழங்கைகளை சஜ்தாவின் பொழுது தரையோடு சேர்ப்பது. முக்ததியானவன் இமாமை முந்தி எந்த ஒரு காரியத்தை செய்வதும், இமாம் கிராத் ஓதும் போது முக்ததி கிராத் ஓதுவது. விரல்களை நீட்டி முறிப்பது. ஒரு கையின் விரல்களை மறு கையின் விரல்களில் கோர்ப்பது. கொட்டா விடும் பொழுது வாயை திறந்து கொள்வது. எந்த தங்கடமும் இல்லாமல் தொழுகையின் பொழுது இருப்பு இருப்பது. கண்களை மூடிக்கொண்டு தொழுவது. தொழுகையில் மனம் ஒன்ற வேண்டும் என்பதற்காக அவ்வாறு செய்தால் பரவாயில்லை, எனினும் தொடர்ந்து செய்யக்கூடாது. சட்டை கைகளையும் சட்டையின் கீழ்ப்பகுதியையும் மடக்கி மேலே ஏற்றிய வண்ணம் தொழுவது. கண்ணியமான இடத்திற்கு அணிந்து செல்ல முடியாத ஆடைகளையும் வேலை செய்யும் பொழுது அணிந்து கொள்ளும் ஆடைகளையும் தொழுகையின் பொழுது அணிவது. இந்த ஆடைகளை அணிந்து தொழுகுவது நல்லதல்ல. தொழுகும் பொழுது வலது பக்கம் இடது பக்கம் சாய்வது. சஜ்தா போன்றவற்றில் கை கால் விரல்களை கிப்லாவின் திசையை விட்டு திருப்புவது. யாராவது வர வேண்டும் என்பதற்காக இமாம் ருக்குவிலும் சஜ்தாவிலும் தாமதிப்பது. மிஹ்ராபுக்குள் இமாம் நின்று தொழுக வைப்பது. அவசியமில்லாமல் தொழுகையில் எச்சில் துப்புவது. மூக்கை சுத்தம் செய்வது. இவை அனைத்தும் தொழுகையில் மக்ரூஹ்களாகும். இந்த தவறுகளை விட்டும் நாம் தொழுகையில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அடுத்து தொழுகையை முறித்தல்கள் 15. தொழுகை முறிந்துவிட்டால் திரும்ப தொழுகுவது அவசியமாகும். இந்த 15 விஷயங்களால் சஜ்தாவில் நெற்றியை பூமியை விட்டும் தனியாக ஆக்கிக் கொள்வது, இமாமை விட முந்தி நிற்பது, தனக்கு கேட்கும்படி சிரிப்பது, பரலான செயல்களில் ஒன்றை விடுவது, தொழுகும் பொழுது மறதியாகவோ வேண்டுமென்றோ அதிகமாக பேசுவது, தொழுகையில் ஆஹ் என்றோ ஓஹ் என்றோ உஷ் என்றோ சொல்வது, வேதனையால் சத்தமிட்டு அழுவது, அவசியமின்றி கனைப்பது, இருமுவது. எனினும் நிர்பந்த நிலையில் தொழுகை இந்த மாதிரி செய்தால் தொழுகை முறியாது. தொழுகையின் பொழுது தனது இமாமை தவிர மற்றவர்களுக்கு தவறை எடுத்து கொடுப்பது, குர்ஆன் ஷெரீஃபை பார்த்து ஓதுவது.
தொழுகையில் கிப்லாவை விட்டு நெஞ்சை திருப்புவது, சஜ்தா முழுவதிலும் பாதங்களை தரையை விட்டு உயர்த்துவது, பல்லிடுக்கில் ஏதேனும் ஒரு பொருள் ஒரு சுண்டக்கடை அளவு விட அதைவிட அதிகமாக இருந்தால் விழுங்கிவிட்டால் தொழுகை முறிந்துவிடும். சிறியதாக இருந்தால் தொழுகை முறியாது. தொழுது கொண்டிருக்கும் பொழுது பல்லிலிருந்து இரத்தம் வெளியேறி எச்சை விட்டு இரத்தம் அதிகமாக இருப்பது, எச்சிலை விட அதிகமாக இருந்தால் தொழுகை முறிந்துவிடும். குறைவாக இருந்தால் தொழுகை முறியாது. தொழுகையின் உள்ஃபர்லு ஒன்றில் ஒருவர் 3 முறை சொரிந்தால் ஒவ்வொரு முறையும் கையை எடுத்து சொரிந்தால் தொழுகை முறிந்துவிடும். ஒரு முறை காரணமின்றி சொரிந்தால் தொழுகை முறியாது, ஆனால் மஹ்ரூக் ஆகிவிடும். இவைகளில் எந்த தவறு செய்தாலும் தொழுகையை திருப்பி தொழுக வேண்டும். இது போன்ற செயல்களினால் நமது தொழுகை கெட்டுவிடும். ஆகவே கவனமாக ஒவ்வொரு ருக்குனுகளையும் கவனமாக கேட்டு படித்து பார்த்து இன்ஷா அல்லாஹ் அவைகளை கவனமாக பேணி தொழுக வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஒழுவின் பயானில் முன்பே போட்டிருக்கின்றேன், அதையும் கேட்டு பார்த்து கவனமாக அந்த துஆக்களையும் படித்து பயன்பெறுங்கள் இன்ஷா அல்லாஹ். இவ்வளவு நேரம் பொறுமையாக அனைவரும் கேட்டதற்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். கேட்டதை மற்றவர்களுக்கும் எத்தி வையுங்கள். கேட்டதின்படி அமல் செய்ய முயற்சி செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக தொழுகையுடைய மருத்துவ குணங்கள் பற்றி அடுத்த பயானில் பார்க்கலாம். இதுவரை பொறுமையாக அனைவரும் கேட்டதற்கு மிகுந்த அல்லாஹ் நல்ல கூலியை தந்தல்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.